ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. ஓ, இந்துக்களுக்கு இதுக்கு மேல மந்திரம் கிடையாது. சி சிவம், பா திருவருள், யா ஆத்மா, நா திரோதமலம், மா ஆணவமலம். இதான் பஞ்சாட்சரத்துக்கு அர்த்தம். இன்னொரு ரூபா சொல்றேன், கவனமாக்க. சிவாய நம என்று சிந்தித்திருப்பார்கள் அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவேன்னு ஔவையார் பாடுறார். அஞ்செழுத்து பஞ்சாட்சரம். இந்த அஞ்செழுத்தை யார் ஓதுவார்களோ அவர்களிடத்திலே நோய் வராதான். நெருப்பிருந்தா பனி வராது, விளக்கு இருந்தா இருட்டு வராது. அஞ்செழுத்தை சொன்னா நோய் வராதான். ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருப்பிணி வரத்தாம் அஞ்சும். வல் சேக்கிழார் ஓதிய எழுத்தாம் அஞ்சும். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. பாக்கியம் பண்ணவனுதான் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு வரும். இதை ஒரு ஐயங்கார் சொல்றார். பன்னெண்டு நாமம் போட்டவர். ஆசில் நான் மறைப்படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எழுத்து அஞ்சும் கூறி பூசி நான் வடிவமெல்லாம். இவங்களுக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவர் வில்லிபுத்தூர் ஆழ்வார். அவர் சொல்றார், ஆசில் நான் மறைப்படியும் எண்ணில் கோடி ஆகமத்தின் படியும் எழுத்து அஞ்சும் கூறி பூசினான். பஞ்சாட்சரத்தை சொன்னாரா அர்ஜுன பெருமான்? சொன்னான் என்று வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாடுறார். பன்னெண்டு நாமம் போட்டவர். பெரியவங்களுக்கெல்லாம் இந்த பாகுபாடு இல்லை. நடந்து போறவனுக்கு மேடு பள்ளம் தெரியும், விமானத்தில் போறவனுக்கு பள்ளம் மேடு தெரியாது. உயர்ந்தவர்களுக்கு எது சைவம் எது வைஷ்ணவன் யாரு கிறிஸ்தவன் யாரு முஸ்லீம் தெரியாது. எல்லாம் பகவான் குழந்தைகள் தானே. ஓதிய எழுத்தாம் அஞ்சும் ஒரு பிணி வரத்தாம் அஞ்சும். ஆளுங்கட்சியை சேர்ந்தவன்னா கான்ஸ்டேபிள் அங்க போகாது. அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லி ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. நாளையிலிருந்து திருநீர் பூசுற போது பஞ்சாட்சரம் சொல்லி பூசும். இந்த சுவாமி திருவீதி உலா போகுதே, இந்த கேஸ் லைட்டுன்னு தூக்குவாங்க. ஒரு பத்து விளக்கு இது. அதில் பெரும்பாலும் பெண்கள் தான் தூக்குவாங்க. தலையில வச்ச லைட்டை கடைசி வரையும் இறக்கல ஒரு அம்மா. எட்டு மணி நேரம் சுமந்தா. இந்த தக்கார் டீ குடிச்சுங்கிற, வாய் என்ன டீ குடிக்கிற, எட்டு மணி நேரம் வேலை என்ன, பணத்தை வச்சுட்டு அப்புறம் குடி. ஐயோ பொம்பளை இல்லையா? வை ஒழுங்கா வேலை செஞ்சவன் கூலிக்கு கெஞ்ச வேண்டாம், மிஞ்சுவான். வை. அதுபோல திருவாய் பொதிய சிவாய நம என்று நீர் அணிந்தேன் தருவாய் சிவகதி. என்ன உங்ககிட்ட கெஞ்சறது? அப்பர் வாக்கு. நான் திருவாய் பொதிய சிவாய நம என்று நீர் அணிந்தேன் தருவாய் சிவகதி. இந்த பாட்டினுடைய வலிமை தெரியல. இப்ப நாளையிலிருந்து நீங்கள்லாம் சிவாய நமன்னு திருநீர் பூசிக்கணும் இல்லையா? அதானே கதை. ஆஸ்திக சமாஜத்தோட நோக்கம் என்ன? பொழுது போகிறதுக்காக இந்த கதை. இங்க வந்திருக்கிற அத்தனை பேரு நாளை நான் பணமா கேட்கிறேன் உங்களை, சிவாய நம என்று நீரு பூசுங்கள்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. தந்திரம் தந்திரம்னா ஆகமம். தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவருவாய் உமைப்பங்கன் திருவாலவாயான் திருநீரே.